இந்த வீடியோவில் நம்ம அஃபர்மேஷன் அப்படின்னா என்ன நம்ம பார்க்க போகிறோம். அஃபர்மேஷன் அப்படிங்கிறது வாயிலேருந்து வர வார்த்தைகள் தான் அஃபர்மேஷன். நீங்கள் நிறையா பேர் கேட்டிருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை எடுத்து நாம் அதை சொன்னால் தானே அது அஃபர்மேஷன் ஆகும், அது எப்படி நீ சொல்கிற நம்ம வாயிலிருந்து வர எல்லா வார்த்தைகளும் அஃபர்மேஷனாக இருக்க முடியும் அப்படின்னு. அதுக்கான அர்த்தம் என்னென்னா, நம்ம பேசுகிற இந்த மொழிகளே அஃபர்மேஷன் மாதிரி தான். அதாவது ஒரு விதமான மந்திரங்கள் மாதிரி தான். நான் உங்களுக்கு இப்போ ஒரு இது நான் சொல்கிறேன். இங்கிலீஷில் வார்த்தைகளை வார்த்தைகளை சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தை இருக்குது, ஸ்பெல். ஸ்பெல் கேட்டிருக்கீங்கல்ல? அதாவது ஸ்பெல்னா என்ன? மந்திரங்கள் தான். அதாவது நம்ம வார்த்தைகள் ஒன்று ஒன்றுமே மந்திரங்கள் தான். எதற்கான மந்திரம், எப்படி மந்திரம், ஏன் மந்திரம், எப்படி ஒர்க் ஆகுது மந்திரங்கிற அதுக்கான அர்த்தங்கள் என்னென்னு இப்போ நம்ம பார்ப்போம். அஃபர்மேஷனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த அஃபர்மேஷன் நம்ம யூஸ் பண்ணால் என்ன ஆகும், என்ன அஃபெக்ட் ஆகும், என்ன நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ அஃபர்மேஷனை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அஃபர்மேஷன் தேர்ந்தெடுத்து சொல்லும் போது என்ன ஆகும், சும்மா நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லும் போது என்ன ஆகும், அதை பற்றி நம்ம பார்ப்போம். அஃபர்மேஷன் பேசிக்கலி நம்ம மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ணுறது தான். இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நமக்குள்ளே சப்கான்ஷியஸ் மைண்ட் இருக்குன்னு. சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து நம்ம சொல்கிற, கேட்குற, பார்க்குற எல்லா விஷயங்களையும் நம்ம மைண்டுக்குள்ளே ஒரு ரெக்கார்ட் பிளேயர் மாதிரி ஸ்டோர் பண்ணிகிட்ருக்கு. அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி நமக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து அது வந்து யூஸ் பண்ணும். யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம லைஃப்பையே அது மூலியமாக தான் ப்ரொஜெக்ட் பண்ணும் நமக்கு எதிராக. அதாவது இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, உங்கள் மைண்டுக்குள்ளே நீங்கள் எதை அதிகமாக சொல்லி ப்ரோக்ராம் பண்ணுறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையாக மாறும். நீங்கள் நெகட்டிவாக சொன்னாலும் சரி, பாசிட்டிவாக சொன்னாலும் சரி, எப்படி சொன்னாலும் சரி, அதுக்கு தேவை சொல்கிறது மட்டும்தான். பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் தேவை கிடையாது. உங்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதெல்லாம் தேவை கிடையாது. சப்கான்ஷியஸ் மைண்டில் நீங்கள் சொன்னால் அது செய்யும். அதுக்கு நாம் இப்படி ஒன்று இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். உடம்புல நடக்கிற எல்லா ப்ராசஸையுமே சப்கான்ஷியஸ் தான் கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கு. உங்களுக்கே தெரியாமல் பிளட் ஃப்ளோவிலேருந்து ஆக்சிஜன் ஃப்ளோவிலேருந்து எல்லாத்தையுமே சப்கான்ஷியஸ் தான் கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கு. அதாவது சுருக்கமாக சொன்னோம்னா உங்களோட ஒரு ஒரு இன்ச் பை இன்ச் மூவ்மெண்ட்டையுமே சப்கான்ஷியஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கு. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆர்டர் யார் கொடுப்பாங்கன்னா, இப்படி தான் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நாம் கொடுக்கலாம், நம்ம என்விரான்மெண்ட் கொடுக்கலாம், நம்மளை சுற்றி இருக்கிற மக்கள் கொடுக்கலாம், இன்னும் நிறையா விஷயங்கள் அதுக்கு வந்து ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். சரி, இந்த ப்ரோக்ராம் எப்படி உருவாகுதுன்னா, பிறந்த குழந்தையிலேருந்து ஒரு ஏழு இல்லைனா எட்டு வயசு வரைக்கும் நமக்கு இந்த கான்ஷியஸ் எபிலிட்டி வந்து வராது. அந்த வயசு வரைக்கும் அது எப்படின்னா, தனக்குள்ளே வர இன்ஃபர்மேஷன், அதாவது அந்த குழந்தை பார்க்குற விஷயம், கேட்குற விஷயம், உணர்கிற விஷயம் எல்லாத்தையும் அப்படியே எந்த ஒரு ஃபில்ட்ரேஷனுமே பண்ணாமல் அப்படியே சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே ஸ்டோர் ஆகிடும். பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, அது ஸ்டோர் ஆகிடுச்சின்னா அது வந்து எக்ஸ்ப்ரெஸ் ஆகும். சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே போச்சுன்னா எக்ஸ்ப்ரெஸ் ஆகியே தீரும்.
ஏதாவது ஒரு வழியில் எக்ஸ்ப்ரெஸ் ஆகலாம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, சின்ன வயசில் ஸ்டோர் ஆன பிலீவ் வந்து ஒரு நாற்பது வயசில் கூட அது எக்ஸ்ப்ரெஸ் ஆகலாம். எப்படி வேணால் ஆகலாம். உங்களுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனையை வந்து எடுத்து அதை நல்லா ஆழமாக ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா அதோட ஆணிவேர் வந்து ஏதாவது ஒரு பாஸ்டில் நடந்த இன்சிடெண்ட்டுக்கே வந்து கொண்டு போயிட்டே தான் இருக்கும். இதனால் நம்ம சப்கான்ஷியஸில் எப்போவுமே நல்ல விஷயங்களை மட்டும்தான் நம்ம கேட்கணும், பார்க்கணும். அது நம்மளால் முடியுமா? நல்ல விஷயங்களை மட்டும் பார்க்க முடியுமா? அது நான் எப்படி எப்படி நல்ல விஷயங்களை மட்டும் நம்ம பார்க்கணும், எப்படி எப்படி நல்ல விஷயங்களை மட்டும் சொல்லணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நம்ம அஃபர்மேஷனுக்குள்ளே வருவோம். இதெல்லாம் நான் எதுக்கு சொன்னேன்னா, டே டு டே லைஃப்பில் பேசுகிறோம்ல, அதுவும் ஒரு இதுதான், அஃபர்மேஷன் தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு, நான் ஒன்றுத்துக்கு லாக்கி இல்லாதவன், நீ சோம்பேறி, உருப்படாமல் போவ, இந்த மாதிரி வார்த்தைகளும் அஃபர்மேஷன் தான். அதாவது திரும்ப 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 அதை சொல்ல சொல்ல அதுவே நடக்க ஆரம்பிக்கும். அதனால் அதெல்லாம் சொல்லக்கூடாது. இன்னும் நிறைய பேர் வந்து இதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. நம்ம சொல்கிற ஒரு ஒரு வார்த்தைகளுக்கும் ஒரு எனர்ஜி இருக்குது. எனர்ஜி பாசிட்டிவாக சொன்னோம்னா பாசிட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவாக சொன்னோம்னா நெகட்டிவ் எனர்ஜி. நம்ம கான்சியஸ்னஸ் தான் பாசிட்டிவும் பிரித்து பார்க்கறது, நெகட்டிவாகவும் பிரித்து பார்க்கறது. பாசிட்டிவும் எனர்ஜி தான், நெகட்டிவும் ஒரு விதமான எனர்ஜி தான். சரி, இப்போ ஸ்பெல்ஸ்க்கு வருவோம். நம்ம சொல்கிறோம்ல, அதுக்கு ஒரு விதமான எனர்ஜி இருக்குது. இப்போ எவ்ரி திங் is energy. நம்ம வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், சுற்றி இருக்கிற எல்லா பொருளுமே எனர்ஜி தான். எவ்ரி திங் is energy. அதாவது நம்ம சொல்கிறதும் ஒரு விதமான எனர்ஜி தான். Energy never be created or destroyed, that can be transfer into another form. அதாவது நம்ம உடம்புல இருக்கிற எனர்ஜி வந்து வார்த்தைகளாக வெளியே வரும். அந்த வார்த்தையிலேருந்து வர அந்த எனர்ஜி வார்த்தையாக டிரான்ஸ்மிட் ஆகும். அந்த வார்த்தையாக டிரான்ஸ்மிட் ஆன எனர்ஜி என்ன ஆகும்? அந்த வார்த்தைக்கு ஏற்ற அஃபெக்டை வந்து நம்ம லைஃப்பில் கொண்டு வரதுக்கான எனர்ஜியாக மாறும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம சொல்கிறது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட். அதனால் எப்போவுமே நம்ம சொல்கிற வார்த்தைகள் வந்து எனர்ஜி மூலிமா அஃபெக்ட் பண்ணும். மற்ற பர்சனே ஆகட்டும், நம்மளே ஆகட்டும், முக்கியமாக ஃபஸ்ட்டு நம்மளை தான். நம்ம அடுத்தவங்களை பற்றி நம்ம சொன்னோம்னாலுமே கூட நம்ம மூளை நம்மளை தான் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு நினைக்கும். இப்போ நமக்கு அஃபர்மேஷன்னா எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இப்போ அஃபர்மேஷன் எப்படி உருவாக்குறது, எப்படி நம்ம அதை கரெக்டான வழியில் பயன்படுத்துறது? ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த வீடியோவில் நான் எந்த ஒரு அஃபர்மேஷனும் நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன். நீங்களாக தான் அஃபர்மேஷன் வந்து உருவாக்கணும். உங்களோட லைஃப் இப்போ உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி நீங்களாக ஒரு அஃபர்மேஷனை வந்து உருவாக்கணும். ஏன்னா அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, அஃபர்மேஷன் அப்படிங்கிறது வார்த்தைகள் தான். நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஒரு வார்த்தைகள். நான் வந்து எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அஃபர்மேஷன் வந்து உருவாக்கிக்கோங்க. எந்த லைஃப்க்கு எது வேணாலும் நீங்கள் உருவாக்கிக்கலாம், எப்படி வேணாலும் உங்களுக்கு தோணுற மாதிரி உருவாக்கிக்கலாம். ஆனால் ஒரு கண்டிஷன் இருக்குது. இப்போ ப்ரெசண்ட்டில் நடக்கிற மாதிரி, நிகழ்காலத்தில் நடக்கிற மாதிரி வந்து உருவாக்கணும். அப்புறம் வந்து நிகழ்காலத்தில் நடக்கிற மாதிரி உருவாக்கணும். அதுக்கு வந்து ஒரு மீனிங் வந்து நீங்கள் அசைன் பண்ணணும். இப்போ நான் ரொம்பவே லக்கியான பர்சன். நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து ரொம்பவே அதிர்ஷ்டசாலியாக இருக்கேன். இது வந்து அஃபர்மேஷன். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே நான் எங்கே போனாலும் எனக்கு அதிர்ஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குதுப்பா. இது வந்து எக்ஸாம்பிள். ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நான் ரொம்பவே அதிர்ஷ்டசாலி, எல்லா இடத்துலையும் நான் அதிர்ஷ்டசாலியாகவே இருக்கிறேன், அதிர்ஷ்டங்கள் என்னை தேடி தேடி வந்து கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரி நீங்கள் அஃபர்மேஷனையும் எக்ஸாம்பிளையும் வச்சு ஃபீல் பண்ணி சொல்லணும். சரி, இப்போ அஃபர்மேஷன் உருவாக்கியாச்சு. இதுதான் பேசிக் கான்செப்ட் அஃபர்மேஷன் உருவாக்குறதுக்கு. சரி, இப்போ அஃபர்மேஷன் உருவாக்கியாச்சு. இதுக்கு நாம் எப்படி சொல்லலாம் எப்படி சொல்லலாம் எத்தனை தடவை சொல்லலாம், எப்போ சொல்லலாம்? ஃபஸ்ட்டு இதுக்கு டைமிங்லாம் கிடையாது. இப்போ தான் சொல்லணும், அப்போ தான் சொல்லணும் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் மார்னிங் எந்திரிச்சு உடனே சொல்லலாம், நைட்டு தூங்கும்போது சொல்லலாம். கான்சியஸ் மைண்ட் வந்து ஷட் டவுன் ஆகி சப்கான்ஷியஸ் வந்து ஆக்டிவேட் ஆகும், அப்போ சொல்லலாம். இல்லைனா வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து வச்சுக்கலாம். இந்த டைமில் வந்து என்னால் என் சப்கான்ஷியஸ் மைண்டை வந்து ஈஸியாக தொடர்பு கொள்ள முடியும். இந்த டைமில் வந்து இந்த டைமில் வந்து நான் சொல்கிறது வந்து நேரடியாக என் சப்கான்ஷியஸ் மைண்டில் ப்ரோக்ராம் ஆகும் அப்படின்னு வந்து நீங்களே ஒரு சட்டன் சினோரியோவை வந்து உருவாக்கலாம். அதாவது என்ன சொல்கிறது, மெடிடேட் பண்ணும்போது உட்காரும் போது எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக சப்கான்ஷியஸில் நான் சொல்கிறது வந்து ப்ரோக்ராம் ஆகும் அப்படின்னு வந்து நீங்களே ஒரு சினாரியோ வந்து உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் வந்து உருவாக்கி அந்த டைமில் வந்து நீங்கள் அஃபர்மேஷன் வந்து சொல்லலாம். இல்லைனா நான் வந்து பஸ்ஸில் போகும்போது எனக்கு அஃபர்மேஷன் சொன்னால் வந்து நல்லா சீக்கிரமாக என் சப்கான்ஷியஸ் மைண்டில் ஸ்டோர் ஆகும் அப்படின்னு ஒரு பிலீஃப் வந்து நீங்களே சொல்லி சொல்லி உங்கள் மைண்டுக்குள்ளே வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சட்டன் சினேரியோ வந்து நீங்கள் உருவாக்கிக்கிட்டு அந்த நேரத்தில் வந்து அஃபர்மேஷன் சொல்லலாம். இல்லைனா நீங்கள் வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அஃபர்மேஷன் சொல்லலாம். எப்போவுமே அஃபர்மேஷன் வந்து சிம்பிளாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. ஒரு நாலஞ்சு லைன் தான் இருக்கிற மாதிரி, திருக்குறள் மாதிரி. அப்போ தான் ஈஸியாக வந்து பதியும் மைண்டுக்குள்ளே. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.